மதுரையில் ஏழ்மை நிலையில் உள்ள ரஜினி ரசிகரின் மகளின் கல்லூரி கல்வி கட்டணத்தை செலுத்திய ரசிகர் மன்ற நிர்வாகி குவியும் பாராட்டு. மதுரையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தீவிர ரசிகரின் மகள் கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாததால் கல்வி பயில முடியாமல் இருந்ததை கேள்விப்பட்ட ரஜினி ரசிகர் மன்ற துணைச் செயலாளர் அழகர்சாமி தனது சொந்த செலவில் 1 லட்சம் ரூபாயை வழங்க முன்வந்தார். நிதியுதவி வழங்கிய அழகர்சாமியை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டினர். மதுரை 59வது வார்டு கிளை ரசிகர் மன்ற நிர்வாகி ரஜினி முருகன், இவரின் மகள் ரம்யா. இவர் டிபி ரோட்டில் உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் 600க்கு 482 மதிப்பெண் பெற்றுள்ளார். நன்றாக மதிப்பெண் எடுத்தும் கல்வி கட்டணம் செலுத்த முடியாததால் கல்லூரியில் சேர முடியாமல் இருந்தார். இதை கேள்விப்பட்ட மதுரை மாவட்ட ரஜினி ரசிகர் மன்ற துணைச் செயலாளர் அழகர்சாமி மாணவி ரம்யா கல்லூரி மேற்படிப்பு பயில தனது சொந்த செலவில் 1 லட்சம் ரூபாய் வழங்க முன்வந்தார். இந்நிலையில் மதுரை மகபூபாளையம் பகுதியில் ஏழை எளிய மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாணவி ரம்யாவுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா எல்லிஸ் ரஜினி கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு திருப்பரங்குன்ற நகர செயலாளர் கோல்டன் சரவணன் மற்றும் அவனியாபுரம் நகர செயலாளர் இன்ஜினியர் அவனி பாலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரை மாநகர் தலைமை ரஜினி ரசிகர் மன்ற துணைச் செயலாளர் பி அழகர்சாமி தனது சொந்த செலவில் கல்வி உதவித்தொகையை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பி குமரவேல் மற்றும் பால நமச்சிவாயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் உதயகுமார், ஹரிஸ், சஜித், சந்திரன், ரமேஷ், மலை கார்த்திக், மாதவன், ஜெயமணி, முருகவேல், சரவணன், அவனி கார்த்திக், விக்கி, ரீகன், ராகுல் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ரஜினியின் தீவிர ரசிகரின் மகள் கல்லூரி கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்ததை கேள்விப்பட்டு உடனடியாக உதவி செய்த ரஜினி ரசிகருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
கொடுத்துறேன் கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
என்னுடைய இதிலேருந்து 15,000மும் அந்த பையனுடைய செலவு 10,000மும் அந்த பொண்ணுக்கு படிப்பு செலவு கல்வி உதவித்தொகையாக ரஜினி மன்றத்தில் இருந்து கொடுக்குறோம். இது என்ன காரணம், அந்த குடும்பம் வரைக்கும் வந்து முதல் பட்டாதாரிக்கான இதுக்கான இது இல்லை. அந்த பையன் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அவங்க அப்பா 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. இவ்வளோக்கா அந்த பையன் பெயிண்டிங் வேலை பார்க்குறாரு. அவங்க இதெல்லாம் இது பண்ணுறதுனால இந்த பொண்ணு வந்து நல்லா படித்து மென்மேலும் வளர எங்கள் ரஜினி மன்றம் சார்பாக, மதுரை மாவட்ட ரஜினி மன்றம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருந்தாலும் வரல அவரு. ஆனாலும் அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீங்களும் பண்றீங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்றீங்களா? ஆமாம்.
இது நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணுறோம். தலைவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம கோல்டன் சரவணன் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தங்கத்தேர் இழுக்கிறோம். அதே போல் தலைவருடைய படம் வந்துச்சு அப்படின்னா அங்கே வெயில் அம்மன் கோயிலில் வருஷ வருஷம் வந்து படம் வெள்ளி விழா காணணும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே பிரதட்சணம் பண்ணுறார், மண் சோறு சாப்பிட்றாரு. இது வந்து நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். தலைவர் அரசியலுக்கு வர்றான்றது எங்களுடைய எண்ணம் இல்லை. தலைவரோட போட்டோ எடுக்கணுன்றது எங்களுடைய கடைசி வரை ஆசையை குடும்பத்தோடு போட்டோ எடுக்கின்றது எங்கள் தலைவர்கிட்ட எடுக்கிறது கடைசி வரை இன்னும் அந்த ஆசையாகவே இருக்குது.
ஆனால் குடும்பத்தோடு இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரசிகர்கள்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரசிகர்கள் பூராமே குடும்பத்தோடு. எங்கள் முதல்ல வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து தனித்தனியாக எடுத்தார். இப்போ வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே எங்கிட்ட கேட்குறாங்க, இன்னும் இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் தலைவரோட ஒரு குடும்ப போட்டோ எடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம்ன்றதா இதை சொல்கிறாங்க. அது
அவர் கோரிக்கை வச்சிங்களா ரஜினிகிட்ட?
தலைவர் அவர்கள்ட்ட, தலைவருடைய அண்ணன்ட்ட வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், அவர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது.
வணக்கம், என் பேர் ம்.
பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. ரஜினி ரசிகர் மன்றத்திலேருந்து எனக்கு கல்லூரி படிப்புக்கு உதவி செஞ்சிருக்காங்க, கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க. இது என்னுடைய மேற்படிப்புக்கு ரொம்ப உதவி. நீ போட்டு சொல்லக்கூடிய ஆசை.
நான் ஸ்கூலில் வந்து 82 ஆசை என்னன்னா, அங்கிள் கூட ஒரு இருக்கணும் ஒரு ஆசை. அது வந்து கேட்ட ஏற்பாடு பண்ணுறேன்னு இருக்கு. நன்றி.
சார்பாக நன்றின்னு சொல்லுப்பா.
ம்.
போதும் போதும் போதும். எடுத்துக்கா.